அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சொந்தங்களே, ரவுலத்துல் ஜன்னால நிற்கிறோம். ரவுலத்துல் ஜன்னால வந்து தொழுதுட்டு உங்களுக்காக துஆ செய்கிறோம். அல்லாஹ் உங்கள் எல்லோருடைய துஆக்களையும் அங்கீகரிக்கணும். உங்கள் ஹலாலான ஹாஜத்தை எல்லாம் நிறைவேற்றி தரணும். என்னென்ன துஆக்கள் எல்லாம் கேட்டீங்களோ அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். ரவுலத்துல் ஜன்னாவிலிருந்து இந்த வாக்கியம் உங்கள் எல்லோருக்கும் சீக்கிரமாக கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம்.
زيارة من هنا.
துஆ செய்வோம். நம்ம துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. நோயாளிகளின் நோய் எல்லாம் ஷிஃபாவாக்கி தரணும். நம் குடும்பத்தார்கள் வஃபாத்தானவர்களுக்கு அல்லாஹ் மக்ஃபிரத் செய்யணும்னு சொல்லி துஆ செய்வோம். ரவுலத்துல் ஜன்னா இதான் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள் இடம். இந்த கருப்பு வெள்ளை இருக்கக்கூடிய மிஹ்ராப் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வச்ச மிஹ்ராப் அது. அஸ்ஸலாமு அலைக்கும்.